Hello friends, welcome to Amma spicy kitchen. நம்ம இன்றைக்கி ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் கேரட் வச்சு பஞ்சு மாதிரி நல்ல க்ரீமியான ஒரு டெசர்ட் தாங்க செய்ய போகிறேன். இப்போ தொடங்க போகிற ரமலான் மாதத்தில் நோன்பு சமயங்களிலோ இல்லை நம்ம குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவே கொடுக்கக்கூடிய ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபிங்க. இது ஒரு 10 நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த டெசர்ட்க்கு மெயினாக நமக்கு கேரட் எடுத்துக்கலாங்க. இந்த சைஸில் 3 கேரட் எடுத்திருக்கேன். இதில் மேல் பக்க ஸ்கின்னை மெல்லிசாக சீவி எடுத்துகிட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை சின்ன சின்ன பீஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி சின்னதாக கட் பண்ண கேரட்டை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே அரை கப் காய்ச்சி நல்ல சூடு ஆறுன பால் சேர்த்து நல்லா நைஸாக பேஸ்ட் பதத்தில் அரைச்சிக்கிறணும். இப்போ நல்லா ஃபைனாக அரைச்சாச்சு, இது இருக்கட்டுங்க. அடுத்ததாக ஒரு பேனை அடுப்பில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய் சூடாகி வரும்போது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச கேரட் பேஸ்ட் இருந்துச்சுலங்க, அதை சேர்த்துக்கிறலாம். இனி இனிப்புக்கு 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு பிஞ்ச் உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கேரட்டில் இருக்க ஒரு பச்சை டேஸ்ட் இல்லைங்க, அது போகிற வர குக் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ கொஞ்ச நேரம் மீடியம் ஹீட்லேயே கிளறின பிறகு கேரட்டோட ரா டேஸ்ட்டு போயிட்டு நெய்யோட ஃப்ளேவர் வந்திருக்கு. இந்த நேரத்தில் அரை கப் பால் கூட திரும்பவும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பாலும் லைட்டாக சூடாகணும். கேரட் கூட பால் சேர்ந்து நல்லா வெந்து மசியணுங்க. இந்த ஸ்டேஜில் அரை கப் ரவை சேர்த்துக்கிறலாம். இப்போ வறுத்த ரவை சேர்த்துருக்கீங்க. நீங்கள் வறுத்த வறுக்காத எந்த ரவை வேணாலும் சேர்த்துக்கலாம். இனி கை எடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரவை பார்த்தீங்கன்னா சட்டுன்னு கெட்டியாகும், அதனால் இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரவை நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், இது இன்னுமே கெட்டியாக தொடங்குது. இது போதும். பாருங்களே, பேன்லேருந்து ஒட்டாமல் பிரிஞ்சு வர்ற இந்த ஸ்டேஜில் உடனே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பேனோட ஹீட்லேயே இருந்தால் ரவை இன்னும் திக்காகும். உடனே வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இதோட ஹீட்டெல்லாம் குறையிறதுக்கு முன்னாடியே லேசான சூடு இருக்கும்போதே நமக்கு பிடிச்ச ஷேப்பில் உருட்டிக்கலாங்க. கொஞ்ச நேரம் இது இருக்கட்டும், லேசாக இதோட ஹீட்டு குறையணும். இப்போ பாருங்கள், ஒரு பவுலில் மாற்றியாச்சு. கையில் தொடுற மாதிரி ஒரு சின்ன சூடு இருக்குங்க. அடுத்து நமக்கு பிடிச்ச மாதிரி உருட்டிக்கலாம். அதுக்கு கையில் கொஞ்சமாக நெய் அல்லது எண்ணெய் தொட்டு நல்லா தடவின பிறகு கொஞ்சமாக எடுத்து நல்லா விரிசல் இல்லாமல் உருட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த சைஸில் நான் ரவுண்ட் ஷேப்பில் உருட்டியிருக்கேன். நீங்கள் ரெடி பண்ணும்போது இதை விட சின்னதாகவோ இல்லை கொஞ்சம் பெருசாகவோ உங்கள் விருப்பப்படி ஷேப்பில் உருட்டிக்கிறலாம். நான் இந்த சைஸில் ரவுண்டாக ஆக்கியிருக்கேங்க. இது மாதிரியே மீதம் இருக்க எல்லாமே ரெடி பண்ணிக்கிறேன்.
இப்போ பாருங்கள், எல்லாமே இந்த ஷேப்பில் ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக இதை ஸ்டீம் பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம நல்லா குக் பண்ணி தாங்க வச்சுருக்கோம். திரும்பவும் ஆவியில் வேக வைக்கும்போது இன்னுமே பஞ்சு மாதிரி சாஃப்டாக ஆயிரும். அதுக்காக தான் ஆவியில் ஒரு தடவை வேக வச்சுக்கிறணும். இதுக்காக ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா சூடு பண்ணியாச்சுங்க. இதுக்கு மேலே இருக்க ஹோல் உள்ள தட்டில் கொஞ்சமாக நெய்யை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம இந்த உருண்டைகளை சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக இதை அடைச்சி வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே 5 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் ஆச்சுங்க. திறந்து பார்த்துக்கலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட ஹீட்டு கொஞ்சம் குறையணும், அது வரைக்கும் இது இருக்கட்டும். இதோட சூடு நல்லா குறைஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரியே ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு. குலோப் ஜாமுன் இருக்கும்லங்க, அதே மாதிரி சாஃப்டாக வந்திருக்கு. இது இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கிறலாங்க. இதில் 1/2 லிட்டர் நல்ல ஃபேட் இருக்க பேக்கெட் பால் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்ச நேரம் நல்லா சூடாகி கொதிக்க விடணும். இப்போது பால் நல்லா ஹீட் ஆகி கொதிக்க ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த ஸ்டேஜில் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 1/2 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. இனி நல்லா கிளறி விடுங்க. பால் கொஞ்சம் திக்காகி வர்ற வர கிளறி விடுங்க. சைடில் இருக்க பால் ஏடு எதுவும் பிடிக்காதபடி நல்லா எடுத்து விட்டு கொதிக்க விடணும். இப்போ பால் இன்னுமே வத்தி வருதுங்க. இந்த ஸ்டேஜில் நல்ல ஃப்ளேவருக்காக 5 ஏலக்காயை 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரையோடு சேர்த்து மிக்சியில் நைஸாக பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு திரும்பியும் கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பால் இன்னுமே கெட்டி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம ஸ்டீம் பண்ண கேரட் உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இதிலிருந்து ஒரு 5-6 உருண்டைகளை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கீங்க, கடைசியாக கார்னிஷிங் பண்ணுறதுக்காக. மீதம் இருக்க எல்லா உருண்டைகளையும் சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விடுங்க. இது போல் மிக்ஸ் பண்ண பிறகு பாலில் இருக்க இனிப்பும் ஏலக்காயோட ஃப்ளேவரும் கேரட் உருண்டைகளோட நல்லா சேர்ந்து வர்றதுக்கு ஒரு 1-2 நிமிஷம் மட்டும் சூடானா போதுங்க. இப்போ இதை அடைச்சி வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்க விடணும். 2 நிமிஷம் ஆச்சுங்க. நல்லா கிளறி விடுங்க. இதில் இன்னும் கொஞ்சம் க்ரீமியாகவும் திக்னஸ்க்காகவும் 2 டேபிள் ஸ்பூன் பாலில் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த மிக்ஸை இதில் சேர்த்துக்கிறேங்க. அரிசி மாவு சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா சட்டுன்னு கிளறி விடுங்க. ஃப்ளேமையும் ரொம்பவே ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இது சீக்கிரமே நல்லா திக்காக தொடங்கும். இதை சேர்த்துட்டு இது மாதிரியே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ பாருங்கள், நல்லா சூடாகி அரிசி மாவு மிக்ஸு நல்லா வெந்து திக்காயிடுச்சுங்க. இன்னுமே கொதிக்க விட்டோம்னா நல்லா வத்தி கெட்டி ஆகிடும். இந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சுன்னா உடனே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக முந்திரியும் பாதாமும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்ச எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நமக்கு இனி உடனே ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்ததாக ஒரு நிமிஷம் இதோட சூடு லேசாக குறையணுங்க. அதுக்கு பிறகு நல்ல திக்கான முதல் தேங்காய்பால் ஒரு 1/4 கப்பு சேர்த்துட்டு கிளறி விடுங்க. இந்த பாலும் தேங்காய்பாலும் சேரும்போது உண்மையாகவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இனி சர்விங் பண்ணுறதுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன்.
லாஸ்ட்டாக மீதம் இருக்க முந்திரியும் பாதாமும் தூவி விட்டுறலாங்க. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டான டெசர்ட் ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. ஹெல்த்தியான டெசர்ட் ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. நம்ம சேனல் அம்மா ஸ்பைசி கிச்சனையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லா உறவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.